Hello, good morning. Good morning. Good morning. Saradha, நீ வந்த உடனே போஸ்ட் மாஸ்டர் வர சொன்னார். இத போறேம்மா.
நீங்க தான் சாரதாவா?
ஆமா.
நான் Vani baby food company Prabhu.
ஐயோ, நீங்களா? I'm very glad to meet you. Please sit down. நான் போய் பேசிட்டு வந்துடுறேன். இப்போ உட்காருங்க, உட்காருங்க. நீங்க போயிடக்கூடாது, நான் நிறைய அவங்களோட பேசணும். உட்காருங்க, உட்காருங்க. Good morning sir.
Good morning. யாரு சாரதாவா? வா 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 வா. என்னம்மா வர வர நீ டியூட்டியை சரியா கவனிக்கிறது இல்லைன்னு கேள்விப்பட்டேன்.
யார் சார் சொன்ன?
யாரு சொன்னாங்கிறது இருக்கட்டும், யாரோ பிரபுவா உனக்கு ஃப்ரெண்டா, நீ அவனு என்ன இதெல்லாம்?
ஓஹோ, என் பர்சனல் விஷயத்தை பத்தி கேக்குறீங்களா? ஏன் சார், உங்க பொண்ணு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் கூட உங்க வீட்லயே வந்து இருக்குதே, என்ன விசேஷம்?
நான் அதை பத்தி உனக்கு என்ன?
அதே நான் திருப்பி கேட்கறது எவ்வளவு நேரம் ஆகும் சார்? சார் என்ன மன்னிச்சிடுங்க சார், என் பர்சனல் விஷயத்தை கேட்டதை பத்தி கூட நான் வருத்தப்படல. ஆனா இல்லாத ஒண்ண நம்பிக்கிட்டு நான் சரியா டியூட்டி கவனிக்கலன்னு சொன்னீங்களே, அதனால நீங்களே வந்து அந்த மூஞ்சியை பாருங்க சார். அந்த மூஞ்சியை பார்த்து எவ்வளவு என்ன லவ் பண்ணுவாடா. அதனால நீங்களே வந்து அந்த மூஞ்சியை பாருங்க சார். அந்த மூஞ்சியை பார்த்து எவ்வளவு என்ன லவ் பண்ணுவாடா.
நான் உன்னைய போக சொல்லி ரொம்ப நேரமாச்சுன்னு நினைக்கிறேன்.
நீங்க சொன்னீங்க, ஆனா நான் சொன்னது நீங்க நம்ப மாட்டேங்கிறீங்க.
அனாவசியமா பேசிக்கிட்டு என்னுடைய ஆத்திரத்தை கலப்பாத, போ வெளியே. பியூன் சார், ஒரு கிளாஸ் தண்ணி கொண்டாடா. இப்பதானே சார் கொடுத்தேன், இன்னொரு கிளாஸ் கொண்டா. போற.
உட்காருங்க உட்காருங்க. என்ன சாப்பிடுங்க பிரபு?
ஐயோ, நீங்க என்ன தவறா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். நான் மிஸ்டர் பிரபு இல்ல, அவர் ஆபீஸ்ல வேலை செய்யற பியூனு. பிரபு சாரு உங்க நம்பரை கொடுத்து உங்களை அவருக்கு போன் பண்ண சொன்னாரு.
சரிங்க, அப்புறமா போன் பண்றேன்.
ஹலோ சரதா,
நீங்க யாரு?
நான் தான் பிரபு. என்ன பாக்குறதுக்கு பிடிக்கல இல்ல, அதனால தான் அப்பவே டெலிபோன்ல சொன்னேன்.
அதனால என்ன, பரவாயில்லைங்க.
பரவாயில்லையா? அப்ப சரி.
ஏ மிஸ்டர், மன்னிக்கணும், நீங்க ஆபத்துல இருந்து காப்பாத்தினதுக்கு ரொம்ப நன்றி. எனக்கு கொஞ்சம் அவசரமா வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன்.
நன்றிய வா.
வேற என்ன செய்யணும்?
ஜானகி, ஜானகி, என்னை பத்தி நீ என்ன நினைக்கிற?
போங்க, சொன்னா ரொம்ப வருத்தப்படுவேன். பாத்தீங்களா, உங்களும் என்ன மாதிரி ஒரு ஜோடி உட்கார்ந்துருக்கா.
சாரதா ஆபாசமானவனை யார் லவ் பண்ணுவான்னு சொன்னா லவ் பண்றாளே. கர்மம் கர்மம் வாடி, ஜன நடமாட்டம் இல்லாத இடத்துக்கு போவோம்.
சாரதா, நீ என்ன சொன்னாலும் சரி, உன்னை நான் பார்த்ததுல இருந்து ஒரே முகபத், ஒரே முகபத்.
மிஸ்டர், என்ன பேச்செல்லாம் மாறுது? என்னமோ ஹெல்ப் பண்ணீங்களான்னு நன்றி சொல்ல வந்தா என்னென்னமோ பேசுறீங்களே.
நீ தபாய்க்கிற, எனக்கு தான் தெரியுமே. உங்க அப்பா தான் என்ன கல்யாணம் பண்ணிக்க சொல்லி உனக்கு உத்தரவு கொடுத்துட்டாரு.
மிஸ்டர், எந்த பெண்ணும் தனக்கு வரப்போற புருஷன் அழகா இருக்கணும் தான் நினைப்பா, புரியுதா? விடுங்க.
லவ் பண்றதுனால எனக்கு தனி டேஸ்ட் டே. இப்படி உட்கார். ஜானகி,
சும்மா இருங்க. பாத்தியாடா அந்த ஜோடிய பாத்தியாடா?
சாரதா, இந்த பையன் அழகா இருக்கானே. என்ன இங்க ஒருத்தன் அங்க ஒருத்தன், அடாடா அடாடா, கர்ம கர்மா வாடி ஆத்துக்கு.
முள்ள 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 கால்ல முள்ளு குத்த போகுது. மாப்பிள, நீங்க நிறைய சம்பளம் வாங்குறீங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். ஆனா பொம்பளை கையால உதையும் வாங்குறீங்க, அதை அருமையா சமாளிக்கிறீங்க, பாடுறீங்க, ஆடுறீங்க. ஆஹா, நான் தான் உங்க மாமனாரு, சாரதாவோட அப்பா.
யார் நீங்க? சார் நீங்களா? வணக்கம். உங்களை பத்தி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். நான் இப்ப ஒண்ணும் பணம் கொண்டு வரல.
பரவாயில்ல, அப்புறம் கொடுங்க. நீங்க நாளைக்கு வீட்டுக்கு வாங்க, எல்லாம் நேர்ல பேசிக்குவோம். பொண்ணு ஓடுறான், நேரா வீட்டுக்கு ஓடுறான்னு தெரியல, வெளியில ஓடுறான்னு தெரியல. நான் வீட்டுக்கு ஓடுறேன்.
அம்மா, யாரோ ரொம்ப ஸ்டைலா கார்ல இருந்து இறங்குறாங்கம்மா.
பிரபு வந்துட்டாரா?
குட் மார்னிங் மாமா.
அடடே மாப்பிள மாப்பிள மாப்பிள, வாங்க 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 வாங்க. என்ன மாப்பிள இது, ஆளே இந்த பக்கத்துல காணோம். என்ன ஊர்ல தான் இருக்கிறீங்களா? என்ன செய்துகிட்டு இருக்கிறீங்க? என்ன சமாச்சாரம்?
மாமா, இப்ப நான் சாதாரண நாகராஜன் இல்ல, Veni baby food company manager Nagarajan.
ஆஹா
மாசத்துல ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம்.
ஆஹா, என்னது ரெண்டு ஆயிரம்?
டூ தௌசண்ட் எஸ்.
பதினஞ்சு நாளைக்கு ஒரு ஆயிரம். அடாடா மாப்பிள மாப்பிள வாங்க மாப்பிள வாங்க வாங்க, உட்காருங்க, சும்மா உட்காருங்க மாப்பிள, உட்காருங்க.
என்ன மாமா?
இப்ப சொல்லுங்க, என்ன காப்பி சாப்பிடுறீங்களா, மோர் சாப்பிடுறீங்களா, இளநீர் சாப்பிடுறீங்களா?
நோ thanks, நான் வரும்போதே சாப்பிட்டு வந்துட்டேன்.
சந்தோஷம். மாப்பிள என்ன சொன்னீங்க? வேணி பவுடர் கம்பெனியா? நான் வாணி பவுடர் கம்பெனின்னு தான் கேள்விப்பட்டிருக்கேன்.
அந்த கம்பெனி தான் இழுத்து மூட போறாங்களே மாமா. இதை நாங்க புதுசா ஆரம்பிச்சிருக்கிறோம்.
என் மகன் சாரதா இன்னும் எத்தனை வருஷத்துக்கு தான் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறது?
அத பத்தி பேசிட்டு போகத்தான் நான் வந்தேன். எப்ப வச்சுக்கலாம்? உங்க சௌகரியங்கள்லாம் எப்படி?
மாப்பிள அப்படின்னா இந்த மாசத்திலேயே கல்யாணத்தை வச்சிருவோம். மார்கழி மாசம் நல்லா சிறு சிறுன்னு இருக்கும்.
மார்கழி மாசமா நல்ல மாசம்.
மாசத்துல என்ன இருக்கு விடுங்க, எல்லாம் மனசுலதான் இருக்கு.
சரி மாமா, உங்க இஷ்டப்படியே செய்யுங்க. ஆமா, சாரதா எங்க?
சாரதா இருக்கல இருக்கல, சாரதா சாரதா இத வர்றா பாருங்க.
முதலாளி, அம்மா ஆபீஸ் போயிருக்காங்களா?
ஆபீஸுக்கா? அதுக்குள்ளே போயிட்டுது. மாப்பிள, உங்க வருங்கால மனைவிக்கு உத்தியோகத்துல என்ன பொறுப்பு இருக்கு பாத்தீங்களா?
சரி மாமா, நான் நாளைக்கு வந்து பாத்துக்கிறேன். மாமா, யாரா வந்தா சொல்லுங்க.
சொல்றேன் சொல்றேன். மாப்பிள பையன் கும்முன்னு இருக்கிறான். முகத்துலதான் கொஞ்சோண்டு புல்ல வளர்த்து வச்சிருக்கிறான். சரி, கல்யாணத்துக்கு முன்னால செதுக்கிறான்னா செதுக்கிட்டு போறான். அம்மா, நீ புத்திசாலி பொண்ணுதான். கல்யாணத்துக்கு முன்னால இருக்காம இருக்கிறது ரொம்ப நல்லது.
அப்பா, நீங்க மாமா கிட்ட பேசிட்டு இருந்ததெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். என்ன இப்படி ஏலம் பண்றது உங்களுக்கு கேவலமா இல்ல?
அட போமா, மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிற மாதிரி கிடைக்கிறது கேவலமா?
எந்த கம்பெனில ரெண்டாயிரம்?
வேணி பால் பவுடர் கம்பெனியில.
என்ன கம்பெனியோ, எத்தனை நாளைக்கு தான் நடக்குமோ?
அப்படி பார்க்க போனா மனுஷன் தான் எத்தனை நாளைக்கு?
அப்பா, நீங்களும் சொன்னீங்க, நானும் பிரபுவை மனப்பூர்வமா விரும்பிட்டேன். எனக்கு கல்யாணம் நடக்கணும்னா பிரபுதான் மாப்பிள்ளை.
சாரதா, என் கணக்குப்படி ஆயிரம் ரூபாய் உழைக்குதே. இந்த பிரபு ஆயிரம் தானே சம்பாதிக்கிறான், உன் மாமன் ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறான். வேணும்னா ஒண்ணு பண்ணு, இந்த கம்பெனியை விட்டு பிரபு நின்னோட சொல்லு. எவன் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளம் கொடுக்குறானோ அங்க சேர்ந்துக்க சொல்லு. அவனை நீ கட்டிக்க, பணத்தை கொண்டாந்து இங்க கொட்டிடு. என்னவா ஒண்ணு சொன்னா போற?
நீங்க என்ன சொன்னாலும் சரி, நான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டேன்.
நீ என்ன சம்பாதிக்கிறது? நான் சொல்றேன், அந்த ரெண்டாயிரம் தான் உனக்கு மாப்பிளை. ஆயிரத்தை இனிமே நீ சந்திக்காம போறா. வேணும்னா ஒரு முறை சந்தி, சிரிக்காத. கட்டவும் ரைட்டா விஷயத்தை சொல்லிட்டு வந்துரு. மீண்டும் மீண்டும் அவனை சந்திக்கிறதா நான் கேள்விப்பட்டேன், நான் சும்மா இருக்க மாட்டேன். போகல.
சரி சரி, ஒரு பெட்டிஷன் எழுதிட்டு வாங்க.
அவங்க ரெண்டு பேரும் சொல்றதும் உண்மையா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஏன்பா
சார்? உண்மையா இருந்தா ஏன் சார் எனக்கு நூறு ரூபாய் லஞ்சம் கொடுத்து என்கிட்ட இருந்து அந்த லெட்டர் வாங்க பாக்குறாங்க?
என்ன நூறு ரூபாயா?
ஆமா சார், இதா இருக்கு அந்த பணம். சார், நான் போஸ்ட் மாஸ்டர் கேளுங்க கொடுத்துருவாருன்னு சொன்னேன் சார். என்ன ரொம்ப தொல்லை பண்ணிட்டானுங்க, தொந்தரவு கொடுக்க முடியாம தப்பிச்சு ஓடியாங்க சார். நான் மேலும் ரொம்ப அட்ரஸ் கூட எழுதலேன்னு சொன்னாங்க சார்.
இந்தாங்க சார் பெட்டிஷன்.
இத நீங்களே வச்சுங்க, லெட்டர் தர முடியாது.
என்ன சார் அஞ்சு வருஷமா மனத்தை மாறிட்டீங்க?
ஏப்பா, எங்க ஸ்டாஃபுகளை என்ன லஞ்சம் வாங்குறவன்னு நினைச்சீங்களா? இப்ப என்ன சொல்றீங்க? இந்த நோட்டை இவர்த்த நீங்க தானே கொடுத்தீங்க?
அது வந்து சார், சார் தயவு செஞ்சு அந்த லெட்டர்.
எல்லாதுங்க. இப்ப மரியாதையா நீங்க போறீங்களா இல்ல போலீஸ கூப்பிடணுமா?
போலீஸ் கூப்பிடுங்களேன்.
சார் கால் மாட்டிக்கிச்சா?
பார்த்தா தெரியல.
மெதுவா சார், மெதுவா சார்.
இந்தாப்பா, முன்னூறு ரூபாயை கொண்டு போய் நம்ம அசோசியேஷன் ஃபண்டுல சேர்த்துரு.
ஜெயச்சந்திரா, இது என்னடா செய்யறது?
அந்த போஸ்ட் மாஸ்டருக்கு ஒரு லெட்டர் எழுதுவோமா?
எப்படி?
அடே நன்றி கெட்ட போஸ்ட் மாஸ்டர்.
என்னடா விளையாடுறியா?
இவன் அவன் முதலாளிய கண்டபடி திட்டி ராஜினாமா கடிதம் போட்டான்.
ஐயோ ஏங்க?
ஏங்கிறதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும். அந்த லெட்டர் உங்க போஸ்ட் ஆபீஸ்ல தான் இருக்கு. உன்னால அதை எடுத்துட்டு வர முடியுமா?
சாரி பிரபு, அந்த போஸ்ட் மாஸ்டருக்கும் எனக்கும் சண்டையாச்சே.
எங்களுக்கும் அவருக்கும் சண்டை தான்.
அந்த லெட்டர் வரல, இருக்கிற வேலையும் போயிடும், உங்க கல்யாணம் நடக்காது.
அப்படியா? அட்ரஸ் என்ன?
அடே சிவசிதம்பரம், அஞ்சல் பெட்டி ஐநூத்தி இருபது, மதுரை. நீ என்ன பண்ற?
ட்ரை பண்றேன்.
ஹே பிரபு, உனக்காக சாரதா என்ன வேணாலும் பண்ணுவான். ஆமா, அடிபட்ட காரு ரோட்ல நிக்குதே, இப்ப என்ன பண்றது?
எனக்கு காரு வேணாம், மோரு வேணாம், அந்த லெட்டர் தான் வேணும்.
சாரதா கண்டிப்பா கொண்டு வந்துருவா. நீ என்ன பண்ற? போஸ்ட் ஆபீஸ் முன்னாடியே நில்லு, நான் அந்த காரை கொண்டு போய் ஒர்க் ஷாப்ல விட்டுட்டு நேரா அங்க வந்துடுறேன்.
Okay.
Good evening sir.
Good evening. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நீ ஒழுங்கா வேலையை பார்த்தா போதும்.
நான் வேலை செய்யறேன் சார். ஏதாவது டிஃபன் சாப்பிடுறீங்களா சார்?
நான் சாப்பிட்டேன், உனக்கு சிரமம் வேண்டாம்.
என்ன சார் இது, ஏதோ சின்ன பொண்ணு தெரியாத்தனமும் பேசிட்டு அது இன்னும் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு.
இந்த பாருமா, உன்னை நான் ஒரு தமிழ் பொண்ணுங்கிறதே நான் மறந்துட்டேன்.
மறந்துட்டேன் சார்.
இங்க ஒருத்தன் அங்க ஒருத்தன், ஐயோ இந்த பாருமா, நீ அடிக்கடி நீ வந்து தொல்லை பண்ணிக்கிறேன், எனக்கு ரொம்ப கோவம் வரும்.
சார் தயவு செஞ்சு நான் கேட்கிறேன் சார்.
ஆமா, மரியாதையா போய் வேலையை கவனி, இல்ல நான் மேல ரிப்போர்ட் பண்ணி உன்னுடைய வேலையை தொலைச்சு விட்டாப்பா பியூன். சந்தோஷம்டா.
Good evening.
Good evening sister.
Good evening.
Good evening sister.
Good evening.
Sister, உங்களுக்கு நாம் கொடுக்குற நீங்க கொடுக்கவே இல்லையா சிஸ்டர்?
ஓ, கொடுக்குறேன் கொடுக்குறேன்.
கொடுக்குறீங்களா? எப்ப கொடுக்குறீங்க?
முப்பத்தொன்னாம் தேதி.
முப்பத்தி ஒண்ணாம் தேதி. ஆல் ரைட். சிஸ்டர், இந்த மாசம் பிப்ரவரி ஆச்சு இருபத்தி எட்டு தானே?
அப்போ இருபத்தி எட்டாம் தேதியே கொடுக்குறியா?
இருபத்தி எட்டாம் தேதியவா? All right. Sister, காலையிலேயே மத்தியானமா சாயந்தரமா?
எப்போ குடிச்சு தொலைற போயா.
கோமா சிஸ்டர்.
சிவசிதம்பரம் அஞ்சல் பெட்டி ஃபைவ் டுவெண்ட்டி.
வா, ஏன் நின்னுட்ட? சாரதா, அந்த லெட்டர் எடு.
எந்த லெட்டர் சார்?
இந்த லெட்டரா? ஜாக்கெட்டுக்குள்ள ஒளிச்சு வச்சிருக்கிறியா அந்த லெட்டர்? ம், எடுங்க சார். அந்த ரெஃபரன்ஸை நோட் பண்ணிட்டு லெட்டர் என்கிட்ட கொடுத்துருங்க. சட்ட பிரகாரம் என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை நீங்க தாராளமா எடுக்கலாம்.
என்ன மன்னிச்சிடுங்க சார்.
உண்மையா? உங்ககிட்ட பேசுறதே பாவம், மன்னிக்கணும் மகா பாவம். நோட் பண்ணுங்க sir. Thank you post master.
Excuse me sir, எங்க வீட்டுக்கு தகவல் சொல்லி அனுப்பிச்சிட்டு வந்துடுறேன். பிரபு, அதெல்லாம் பேச இப்ப நேரம் இல்லை.
சாரதா, என்ன இது?
இன்னும் கொஞ்ச நேரத்துல தபால் எல்லாம் ரயில்ல போக போகுது. அதே ரயில்ல நீங்களும் மதுரைக்கு போய் எப்படியாவது இந்த லெட்டர் நிப்பாட்டுங்க.
உன்னுடைய நிலைமை?
என்னை பத்தி கவலைப்படாதீங்க. போற வழியில எங்க அப்பா கிட்ட நான் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கேங்கிற விஷயத்தை மட்டும் சொல்லிடுங்க. பிரபு, நீங்க அந்த லெட்டர் நிப்பாட்டுறதுலதான் நம்ம வாழ்வே அடங்கியிருக்கு. புறப்படுங்க.
சரம், இந்த சந்துரு பையன வேற.
கைதல்ல நீரே கண்ணி அப்பமோடவல் போரே கப்பிய கரிமுகல் அடிபெனி. என்னடா தனியா நின்னுட்டு தயிர் கடையிற?
இதான் லேட்டஸ்ட் மாடல் டான்ஸ் முன்னாடி, லேட்டஸ்ட் மாடல்.
அப்படியா?
ஆமா
அப்ப வீட்டை சுத்தி ஆடிட்டு வாடா, வீடாவது சுத்தமா இருக்கும்.
ஆமா முதலாளி, நீங்க பழைய பாட்டை திருப்பி திருப்பி பாடிக்கிட்டே இருக்கீங்களே, புதுசா ஏதாவது பாட்டு பாடுங்கன்னா அதுலயும் சில்லறை கிடைக்கும்.
ஏண்டா செல்லாத சொல்ற பயமோன, ஏன் இதை ஆரம்பத்திலே சொல்லல?
நீங்க பாடையில நல்லா இருப்பீங்கன்னு எனக்கு என்ன தெரியும்?
பாய் பயமோன, உங்க அம்மா ஞாபகம் ஓடுறா ஓடுறா. நீங்க இங்க வந்த உங்ககிட்ட என் மகன் ஒண்ணும் சொல்ல.
உங்க மகன் சொல்லித்தான் சார் வந்தேன்.
என்ன தைரியம் இருந்தா என் மகன் சொல்லி இங்க வர்றதுன்னா என்னை பத்தி என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கேன்
உங்களை பத்தி நான் என்ன சார் நினைக்கிறேன், உங்க மகளை பத்தி தான்.
நினைச்சுக்கிட்டு இருக்கியா?
என்ன சார் சொல்றது கேளுங்க சார்.
சுத்த அயோக்கியத்தனமா இருக்கு. உன் வயசுனா என் வயசுனா நீ சொல்லி நான் கேட்கறதா?
நிறைய காரணம் வாங்குறேன், நான் ரயிலுக்கு போக முடியா?
ஆஹா, என்ன தைரியம் இருந்தா என் பொண்ண ரயில்ல கடத்திட்டு போட்டா இங்க வந்திருக்கியா?
எனக்கு வர்ற கோபத்துக்கு ஒண்ணு ஏன் யார் என் அவசரம் தெரியாம பிராணனை வாங்குற?
வேண்டா, ஓ அவசரத்துக்கு என் பொண்ணா கிடைச்சா இல்லடா, இப்போ உன்ன போலீஸ்ல புடிச்சு கொடுக்குறேன்.
அதை சொல்லிட்டு போறதுக்கு தான் நான் வந்தேன்.
அப்படின்னா என்ன போலீஸ்ல புடிச்சு கொடுக்கப்பா? டேய் பரிசாலி குடியா குடியாடா, சீக்கிரம் வாடா. கூப்பிடுறா போலீஸ்.
போலீஸ கூப்பிடியா? அவங்கள்ட்டே கேளு, உன் பொண்ணு போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிறது தெரியும்.
என்னது, என் பொண்ணு போலீஸ்ல இருக்குதா? அடே உங்க குரூப்பே சரியில்லடா. அன்னைக்கு ஒரு பையன் வந்தா என் பொண்ணு ஆஸ்பத்திரியில இருக்கிறதா சொன்னா, இந்த பையன் இன்னைக்கு வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிறதா சொல்றான். நாளைக்கு எந்த பையன் வந்து என் பொண்ணு எங்க இருக்குன்னு சொல்றானோ தெரியல.
பிரபு, அடே பிரபு, பிரபு, பிரபு,
Sorry sorry sorry. டேய் ரயில் போயிடுச்சா?
பிரபு, ட்ரெயினும் போயிடுச்சு, தபாலும் போயிடுச்சு. எங்கடா போய் தொலைஞ்ச?
மட்டையா, உன்னதான் மட்டையா. நீ இருந்திருந்தா நான் ஏன்டா அந்த கணக்கை விட்டு போறேன்? சாரதா இப்ப எங்க இருக்கா தெரியுமா?
போலீஸ் ஸ்டேஷன்ல பந்தோபஸ்தோட இருக்கான். எல்லாம் விசாரிச்சு தெரிஞ்சுக்கிட்டேன்.
சந்துரு, நாளை காலையில நான் மதுரை போயிட்டேன்னா அந்த லெட்டரை எப்படியா ஸ்டாப் பண்ணிடுவேன். மதுரை போஸ்ட் மாஸ்டர் எங்க அப்பாவுக்கு ரொம்ப வேண்டியவர். நான் எதை சொன்னாலும் செய்வார். ஆமா, மதுரைக்கு அடுத்த ட்ரெயின் எப்ப இருக்கு?
மடையா, உள்ளதாண்டா மடையா. அடுத்த ட்ரெயின்ல நாம மதுரைக்கு போறதுக்குள்ள அந்த முதலாளி கைக்கு லெட்டர் போய் சேர்ந்துரும்.
நான் என்னடா செய்வேன்? நான் என்ன செய்வேன்?
பிரபு, ஒரு ஐடியா. நாளைக்கு காலம்பரம் ஆறு மணிக்கு மதுரை பிளேன் இருக்கு. அதுல போனா ஒரு மணி நேரத்திலேயே போயிடலாம். ஏர்லைன்ஸ் கான்டாக்ட் பண்ணுவோமா?
ஐடியா, வா ஏர்லைன்ஸ் போலாம். இந்த பக்கம்.